அம்பேத்கரின் 67வது நினைவு நாள் கோவை வடக்கு மாவட்டம் வி.சி.க சார்பில் மேட்டுப்பாளையம் நகரம் மற்றும் சிறுமுகை பகுதிகளில் மாவட்ட செயலாளர் ராசு தொல்குடி மைந்தன் தலைமையில் அனுசரிக்கப்பட்டது. இதில் சிறுமுகையில் மாவட்ட அமைப்பாளர் பழனிசாமி, மேட்டுப்பாளையத்தில் நகர செயலாளர் பூலே ஆகியோர் ஒருங்கிணைப்பு செய்தனர். நிகழ்வில் மண்டல செயலாளர் வை. குடியரசு, மாவட்ட துணை செயலாளர் சக்கரவர்த்தி, மாவட்ட அமைப்பாளர்கள் ஆதவன், உலக முதல்வன், நகர துணை செயலாளர்கள் விடுதலை தேவ், சிவக்குமார், அசோக்குமார், விஜய், ஒன்றிய பொறுப்பாளர்கள் ரவிக்குமார், தாமோதரன், எழுத்தாளர் ஜெயச்சந்திரன், துப்புரவு தொழிலாளர்கள் மேம்பாட்டு தொழிற்சங்க நிர்வாகிகளும், த.பெ.தி.க நகர செயலாளர் சரவணன் அவர்களும், பாசறை ரவிச்சந்திரன் உள்ளிட்ட பலர் பங்கேற்று புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு வீர வணக்கமும் புகழஞ்சலியும் செலுத்தினர்.
தீண்டாமை சுவர் இடிந்து விழுந்து பலியான 17 பேருக்கு வீர வணக்கம். செகுடந்தாளி முருகேசனுக்கு, கோவை சிற்றரசுக்கு வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம். சாதி ஒழிப்பு போரினிலே, சாதி ஒழிப்பு போரினிலே சாவு கண்ட போராளிகளுக்கு,
தந்தை பெரியாருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
அயோத்திதாச பண்டிதருக்கு,
அயோத்திதாச பண்டிதருக்கு,
ரத்னமாலை சீனிவாச
விடுதலை சிறுத்தைகள் செய்கின்றோம்.
போடா போடா போடா.